உண்மையிலே ஜோதிடத்துல வந்து பிரச்சனைகளை முன்னாடியே கண்டறிய முடியுமா?
ஒரு வருஷத்துக்கு ப்ரோக்ராம் இப்படி தான் நடக்கணும், ஒரு ப்ரோக்ராம்
ஒரு வருஷத்துக்கான விஷயங்களை கணிக்க முடியும்.
தந்துடுவோம். அது போன ஜென்மத்திலேருந்து அடுத்த ஜென்மம் வரையும் கணிப்போம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு ப்ரோக்ராமை தந்துடுவோம். அது எப்படின்னா எண்ணங்களும் வண்ணங்களும்.
வந்து பிரபஞ்சத்துக்கு நம்மளுடைய எண்ண அலைகள் கேட்கும் அப்படின்னு சொல்றீங்களா? அந்த எண்ண அலைகள் தான் பொருத்தமில்லாத திருமணத்தை கூட பொருத்தமச்சு அப்படி சேர்த்து வைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? இங்க
அதாவது இங்கே படிப்பும் நகையும் தான் நிர்ணயிக்குதே தவிர அந்த date of birth time of birth நிர்ணயிக்கல. அந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் அந்த பொண்ணு இருக்குன்னா 5 வயசு பையனும் அதே நட்சத்திரத்தில் தான் இருக்கான், 50 வயசு பையனும் அதே நட்சத்திரத்தில் இருக்கான். அந்த மூணாவது வாரத்தில் தலையடிச்சிக்கிட்டியா, பைக்காரன் வந்து மோதுனானா, நடக்கும் சம்பவங்களாக ப்ரூவ் பண்ணுவேன்.
நீங்க சொல்ற விஷயமே புதுசா இருக்குங்க.
என்ன?
பொதுவா வந்து திருமணத்துக்கு 10 பொருத்தம் அப்படின்றது மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்குமான பொருத்தம் தானே. ஆனா நீங்க சொல்ற லிஸ்ட் எல்லாம் வேறையா இருக்கீங்க.
ஆமாம், இந்த காலத்தில் இந்த லிஸ்ட்டுனா அன்னைக்கு இருந்த அந்த 10 பொருத்தம் எப்படி இருந்ததுன்னா,
ஓ, இப்ப நம்ம உங்களுடைய முறைப்படி எந்த விதத்துல நம்ம மாண்டு போவோம் அப்படின்றத கூட நீங்க கணிக்க முடியுமாங்கய்யா?
நாங்கள் நினைக்கிறது இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த பெண்ணை கண்ணங்கரேர் இருக்க பொண்ணை கட்டு, 7ல் சனி இருக்கா, இவ ஒன்றை விட 10 வயசு கூட இருக்கலாம், 10 மாதம் கூட இருக்கலாம். கட்டுறான்னா அவர் சொன்னார் பாரு, 27 வயசு, எனக்கு தான் 28 வயசு, கட்டுவான். கட்டின பிறகு அங்கே சாயம் வெளுத்த பிறகு கிழவியை கட்டிட்டு வந்துட்டான்டா.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு 5 தலைமுறைகளாக 50 ஆண்டு காலம் அனுபவமுடைய சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஐயா, இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து ஜோதிடத்து மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் வந்து ஜோதிடமும் மருத்துவமும் ஒண்ணு அப்படிங்கிறத வந்து நம்புறாங்க ஐயா. அப்படிங்கிறப்ப ஒரு மருத்துவத்தினுடைய பங்கு என்ன? ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி காக்கிறது ஒரு மருத்துவத்தோடைய பங்கா இருக்குங்க. அப்போ ஜோதிடமும் அதே தானே செய்யணும். பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்றீங்க, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்படி பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி சொன்னி அதுக்கான தீர்வு ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வியை வச்சிருக்கிறாங்க ஐயா. உண்மையிலே ஜோதிடத்துல வந்து பிரச்சனைகளை முன்னாடியே கண்டறிய முடியுமா?
ஆதி காலம் தொட்டே ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்க, அந்த நெறிமுறைகள் அந்தந்த பாரம்பரியத்தில் குலகுருன்னு வச்சுருப்பாங்க. அவங்களே இந்த வயசு இத்தனை மாத தேதியில் இந்த மாதத்தில் திருமணம் நடக்கணும்னு அவங்களே குறித்து வச்சுருவாங்க. அது ஓலைச்சுவடி பழைய காலத்து முறையில். அந்த விசேஷம் நடக்கிறது இவங்களாக போய் சொல்லிடுவாங்க, இல்லை அவங்களா கூப்பிட்டுருவாங்க. அது மாதிரி இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு அவங்க அதை தெளிவுபடுத்திக்கிட்டே வருவாங்க. இது பண்ணை இது மாதிரிலாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அது அவசியம் தேவைப்படும். அடுத்து என்ன பண்ணணும், விவசாயம் எப்படி பண்ணணும், மக்களுக்கு என்ன பண்ணணும், நம்மளுடைய நிர்வாகம் எப்படி பண்ணணும், அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் இல்லையா? ஆகையினால எந்த காலேஜில் படிக்கலாம், எந்த இடத்துல அப்பாயின்மெண்ட் வாங்கலாம், எங்கே வெளிநாடு போகலாம், இப்படி சமூக ரீதியாக என்ன வருதை விட குடும்ப ரீதியாக என்ன வரல. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எப்படி வந்தாலும் அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் வந்து அவங்க பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருஷம். அதை நாங்கள் என்ன சொல்லுவோம், date of birth, time of birth, place of birth கொடுங்க. நேராக பேசுனா 1000 கதை பேசுகிறாங்கன்ட்டு நீங்கள் வேணா நீங்கள் யூடியூப் இதுலேயே பண்ணிருங்க, நாங்கள் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு செய்தி தரோம். ஆனும்போது அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் செய்தி தரேன்னு சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஒரு வருஷத்துக்கு ப்ரோக்ராமு இப்படி தான் நடக்கணும் ஒரு ப்ரோக்ராம்
ஒரு வருஷத்துக்கான விஷயங்களை கணிக்க முடியும்.
தந்துடுவோம். அது போன ஜென்மத்திலேருந்து அடுத்த ஜென்மம் வரையும் கணிப்போம்.
ம்.
ஆனால் ஒரு வருஷத்துக்கு ப்ரோக்ராமை தந்துடுவோம். அது எப்படின்னா எண்ணங்களும் வண்ணங்களும். விப்ஜியார்னு சொல்லக்கூடிய 7 நிறம் இருக்குல்ல, வானமண்டலத்தில் என்ன இருக்குது?
ம்.
வெறும் அனல் காற்று இருக்குது. அந்த அனல் காற்று அதோடைய வேவ்ஸ், அது விப்ஜியார்னு 7 நிறங்கள் இருக்குது. உன்னுடைய எண்ணங்கள் வந்து வண்ணங்களாக எப்படி மாறுது, வண்ணங்கள் எண்ணங்களை எப்படி கொண்டு வருதுன்னு முன்னாடியே கணிச்சு அந்த வண்ணங்களாக நீங்கள் புரிஞ்சிக்கிற அளவு. இப்போ ஒரு சிக்னல் ரோடு இருக்குது, அதில் எவ்வளோ சிக்னல் இருக்குது? ஒரு சிவப்பு, ஒரு பச்சை, மஞ்சள். அப்போ சிவப்புனா எப்படி போகணும், மஞ்சள்னா எப்படி போகணும்னு ஒரு வரையறையை வச்சுருக்காங்களே, அதே மாதிரி இதுலேயும் வச்சுருக்கோம். இது என்ன திசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் திரேகம் அம்பு வில்லு, இன்னும் அதுக்கு மேலே அதுக்கு மேலே போகும். இந்த செகண்டை கண்ணிமைக்கும் நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும்னு வரையும் அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லி வச்சுருக்காங்க.
இப்ப கண்ணிமைக்கும் நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்றத துல்லியமா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறப்போ, நிறைய திருமணங்கள் வந்து 10 பொருத்தம் பார்த்து இந்த ஜாதகமும் இந்த ஜாதகமும் சரியா இருக்கு, உங்க வாழ்க்கையை நல்லா நடத்துவாங்க அப்படின்னு தான் தீர்மானிச்சு ஒரு ஜோதிடர் கொடுக்குறாரு. இருந்தாலும் கூட பிரிவு வருதே, அதுக்கு என்ன காரணம்?
இது வந்து எல்லோருக்கும் வரக்கூடிய சந்தேகம்தான்.
ம்.
இருந்தாலும் நீங்கள் கட்டாயப்படுத்தாதீங்க.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேளுங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது.
ம்.
நகையை பார்க்குறாங்க, அழகை பார்க்குறாங்க, படிப்பை பார்க்குறாங்க, அந்த குடும்பத்தில் யார் என்னன்னு கூட நினைக்கிறதுலாம் இல்லை. அப்படியே அதில் அவன் விளம்பரத்தில் கேட்குறாங்க, விளம்பரத்தில் பார்க்குறாங்க. அவங்க வர நேரத்துக்கு அவங்க ஜோடிச்சு வச்சுருப்பாங்க, அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, வாடகை நகையெல்லாம் அள்ளி போட்டு வச்சுருப்பாங்க. இவங்க போன வேகத்துக்கு சூப்பராக இருக்குது, சரி எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருச்சு. என்ன ஒன்று ஒரு நிமிஷத்தில் பொண்ணு பிடிச்சிருமா? பொண்ணு பிடிச்சிருச்சு. அதுக்கு பிறகு என்ன நகை போடுவீங்க?
இப்படி பேசிடுறாங்க. அப்போ யாரு கொள்வன, யாரு கொடுப்பன, இவங்க எங்கேருந்து வந்தாங்க, இவங்க தாத்தா எங்கே, இவங்க பாட்டி எங்கே, யார் தாய் மாமா இருக்கானா, தாய் மாமா மடியில் தான் உட்கார வச்சு பண்ணோம். முதல் திருமணத்தை, அந்த திருமணத்துக்கு சடங்குகளே அந்த பெண்ணை பக்குவப்படுத்தும். அந்த சடங்குகள் பெண்ணை பக்குவப்படுத்தினா அந்த பாவாடை அந்த தாவணி போட்டிருந்த பொண்ணுக்கு புடவையை கட்டும்போதே உடம்பெல்லாம் பயத்தில் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த அப்போ தான் நகையெல்லாம் பூட்டி விடுவாங்க. பூட்டி விட்டு அந்த கொலுசு, ஒரு செயின், அந்த மோதிரம் ஏதாவது ஒன்று போட்டு விலையில போட்டு உட்கார வச்சா அந்த விலையெல்லாம் கலகலன்னு போய் இது உடம்பே கலகலத்து போயிடும். அப்படி கொண்டாந்து உட்கார வச்சு ஜாதகத்தை பார்க்கும்போது பார்க்க வைப்பாங்க. பொண்ணை ஆனால் பார்க்கறதுக்கு விட மாட்டாங்க. அப்பெல்லாம் ஜாதகக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்வாங்க. இப்போ என்னென்னா பொண்ணை பார்க்க சொல்கிறாங்க, அது இல்லாத நீ போய் பேசுன்றாங்க. அங்கே போய் என்ன பேசுனுச்சு ஏது பேசுனுச்சுன்னு தெரியாது. துண்டை காணும் துணியை காணும் ஓடினவனு இருக்கான், அதே நேரத்தில் வசமாக மாட்டினவனு இருக்கான். அதேமாதிரி அந்த பொண்ணு என்னத்தை பேசும் திடீர்னு தெரியாதவங்க அவ்வளோ நாள் வரையும் அது கட்டுப்பாடுகளில் இருக்குது. அப்புறம் பேச ஆரம்பிக்குது. பேசும்போது அவன் என்ன கேட்குறான்னு அதுக்கு பதில் சொல்ல போகுது, இது என்ன கேட்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல. இப்படியெல்லாம் நீங்கள் பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இயற்கை என்ன பண்ணுவான்? உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பொருத்தம்லாம் பார்க்குறேன்னா இப்படி தான் சேனலை மாற்றிக்கிட்டே போக வேண்டியதுதான்.
இப்ப வந்து பிரபஞ்சத்துக்கு நம்மளுடைய எண்ண அலைகள் கேட்கும் அப்படின்னு சொல்றீங்களா? அந்த எண்ண அலைகள் தான் பொருத்தமில்லாத திருமணத்தை கூட பொருத்தம் வச்சு அப்படி சேர்த்து வைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா இங்க?
அதாவது இங்கே படிப்பும் நகையும் தான் நிர்ணயிக்குதே தவிர அந்த date of birth time of birth நிர்ணயிக்கல.
ம்.
அந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் அந்த பொண்ணு இருக்குன்னா 5 வயசு பையனும் அதே நட்சத்திரத்தில் தான் இருக்கான், ஒரு அவன் 50 வயசு பையனும் அதே நட்சத்திரத்தில் இருக்கான். நட்சத்திரம் நட்சத்திரம் பொருத்தம் பாரு. நான் அதுக்கு தான் ஒரு டிசைன் பண்ணேன், வானமண்டலத்தை டிசைன் பண்ணி நான் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அதே வானமண்டலத்தில் ஒரு கோலம் போடுற மாதிரி இருக்குது. பொருத்தம் பார்க்கும்போது இந்த பொருத்தம் நடக்காது நடக்காதுன்னு சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு வாசலில் போடுற கோலம் மாதிரி இருக்குது. அது ஒரு ட்ரிப்பு நான் காட்டுறேன். அதை 2 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆமாங்க. உங்களுடைய பதிவுகள்லாம் நாங்க நிறைய பார்த்திருக்கோம். இந்த மாதிரி வந்து எப்பவுமே வந்து ஒரு ஜாதக கட்டத்தை வச்சு வரையறைக்குள்ள கொண்டு வந்து ஜாதகம் பார்க்கறத தாண்டி இந்த கோலம் வானமண்டலத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு அந்த முறையில வந்து ஜோதிடம் பார்க்கறது எப்படிங்க சாத்தியப்படுது உங்களுக்கு?
அதாவது எப்படின்னு கேட்டால், நீ date of birth time of birth தானே கொடுத்துருக்க.
ம். ஆமா.
நான் என்ன செய்கிறேன்னா, உன்னுடைய எந்த இடத்துல மச்சம் இருக்கா நான் கேட்குறேன்.
ஆ. ம்.
நீ கணக்கு தானே கொடுத்த, டேட்டு தானே கொடுத்த, நான் இதில் தானே பார்க்குறேன்.
ஆமா.
என் மூதாதையர்கள் எனக்கு சொன்ன அனுபவ ரீதியாக இந்த இடத்துல மாதா பிதா கூட அப்பாவை கேட்டு அம்மாவை கேட்டு செய்வாங்க. குரு அப்படி கிடையாது. இறைநிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி குருவை சந்திக்கும் போது பாரபட்சம். நான் ஒரு கணவன் மனைவி ஜாதகம் பார்க்கும்போது இந்த அது குடும்பம் நடத்தணும், அது சம்பந்தமான விஷயத்தை அதுக்கிட்ட பேசுவேன், ஓ சம்பந்தமான விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசுவேன். அது என்ன பண்ணும் ஏது பண்ணும், ஏன் எப்பயும் நடக்கிறதெல்லாம் இப்போ கேட்டு நீ உன் குடும்பத்துக்குள்ளே சண்டை வரணும். ஆகையினால அவங்க உங்களுக்கு தனியாக பார்த்து சொல்கிறதுனால அதுக்குன்னே எங்கிட்ட சொல்லுவாங்க. 2 பேரையும் ஒன்றா உட்கார வச்சு தான் பேசுவேன். அதே நேரத்தில் 2 பேருக்கு புரிகிற மாதிரி பேசுவேன். அதான் எங்கள் மூதாதையர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதே நேரத்தில் நான் சொன்னேன், ஒரு போன மாதம் அந்த 3வது வாரத்தில் தலையடிச்சிக்கிட்டியா, பைக்காரன் வந்து மோதுனானா, நடக்கு சம்பவங்களாக ப்ரூவ் பண்ணுவேன். ஒன்று சரீரத்தில் இந்த இடத்துல வெட்டுக்காயம் இருக்குது, தழும்பு இருக்குது, பிறந்தப்பே இருக்குது, பிறந்ததுலேருந்து பார்க்குற இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததுன்னு அதை ஒன்று ப்ரூவ் பண்ணிடுறேன்.
ம்.
அதுக்கு அடுத்தது இது மாதிரி உங்கள் ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதத்தில் இந்த கிரகங்கள் எப்படி சேர்க்கையோ, அந்த பிறந்த நேரத்துக்கு அவருக்கு அந்த கிரகம் எப்படி இருந்ததோ அதுவும் இது இப்போ எங்கே மோதிக்கிட்டு அதை வச்சு கண்டுபிடிப்பேன். இதை கண்டுபிடி, இது சரியாக இருக்கா, இது ஒத்துக்கிட்டுனாக்க அவங்க கொடுத்த டேட்டா பற்றி கரெக்ட்.
ம்.
அண்டமும் பிண்டத்தையும் ஒன்று பண்ணியிருப்பேன். ஒன்று பண்ண பிறகு பாசிட்டிவ் எப்படி இருக்குது, நெகட்டிவ் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். இது ஆரம்பத்தில் லூஸ் ஆகும், கொஞ்சம் நாளைக்கு பிறகு தான் லூஸ் ஆகும். அப்படி இருக்குதுனாக்க என்ன பண்ணுறதுனாக்கா அதுங்களை ஒரு சீர்திருத்தப்படுத்துவோம். சீர்திருத்தம் அப்படின்னா கோயிலுக்கு போவோம், காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றி வை, வெள்ளி செவ்வாய் விரதம் எடு, நான் நல்ல மஞ்சள் தேய்ச்சி குளி. மஞ்சள் தேய்ச்சி குளின்னு சொன்னால் எந்த பொண்ணுக்கு இப்போ கேட்குது? உனக்கு நெகட்டிவ் எனர்ஜி
இல்ல இப்ப வந்து மஞ்சள் தேய்ச்சு குளிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ட்ரெண்ட் செட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட, மஞ்சள் தேய்ச்சு குளிக்கிறதுல உங்களுக்கு ஆன்மீக ரீதியா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு இல்லைங்கய்யா? அது என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுங்கய்யா.
ஒரு ஆன்டிசெப்டிக் தானமா மஞ்சள்.
ஆமா.
இன்னும் ஒன்றா நான் பார்க்குறேன், பார்க்கும்போது ஆஹா அழகாக இருக்கிறேன்றேன், வீட்டுக்குள்ளே போய் பாரு படுத்துருவேன், போட முடியாது.
ம்.
நடக்குதா இல்லையா?
கண் திருஷ்டிப்படும்.
ஐயோ யாரோ கண் திருஷ்டி போட்டாங்க. அது யார் கொடுக்குறா?
ம்.
என்னுடைய நெகட்டிவ் எனர்ஜி உன்னோட பாசிட்டிவ் எனர்ஜியை பிடிச்சி இழுத்துரும். இது மாதிரி எல்லா பிரபஞ்சத்தில் எல்லா ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தில் யாராவது ஆணி அடிச்சுட்டு போயிடுவான், யார் முடியாத கொண்டு போய் வச்சு கட்டி மாணி அடிச்சிடுவான்.
ம்.
அதில் போய் சாஞ்சிக்கிட்டு நிற்பேன். வந்த பிறகு இந்த பையன் என்ன ஒரு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கிறான், நல்லா தானே இருந்தான் நேற்று, இந்த மரத்தில் போய் சாஞ்சான் வந்தான்றதெல்லாம் யாருக்கு தெரியும்? ஜாதகத்தை கொடுக்கும்போது நாங்கள் எப்படி பாரம்பரியமாக அதை எடுத்துகிட்டு வரோன்னா, இத்தனையாந்தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல போகாத, நான் சொன்னால் நீ கேட்க மாட்டேன்னு தான் நான் என்னென்னா வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வருஷ ப்ரோக்ராமும் உன் கையில் கொடுத்துட்டேன். இந்த நேரத்துக்கு இப்படி போகாது, இந்த நேரத்துக்கு இப்படி போ, அது இப்படி தான் எடுத்துகிட்டு வரும், இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும்னு ஞாபகப்படுத்தி விட்டுறேன். ஞாபகப்படுத்தினதுக்கு பிறகு விதி அப்படி தானே செய்யும், நான் அப்படி தான் ஏன் போவேன்னா அனுபவிக்குமா வேண்டாமா?
கண்டிப்பா அனுபவிக்கணும்.
நீ எப்போதும் பிரபஞ்சத்தை நீ எதிர்த்தினா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்படி இருந்துக்கிட்டு 10 பொருத்தம் பார்த்தேன் 10 பொருத்தம் யாருக்கு 10 பொருத்தம் பார்த்தீங்க? யார் 10 பொருத்தம் யாருக்கு பார்த்தீங்க?
10 பொருத்தம் அப்படின்றது தேவையில்லையா?
மாமியாருக்கு பார்த்தியா, மாமனாருக்கு பார்த்தியா, மருமகளுக்கு பார்த்தியா, யாருக்கு பார்த்த?
நீங்க சொல்ற விஷயமே புதுசா இருக்குங்க.
என்ன?
பொதுவா வந்து திருமணத்துக்கு 10 பொருத்தம் அப்படின்றது மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்குமான பொருத்தம் தானே. ஆனா நீங்க சொல்ற லிஸ்ட் எல்லாம் வேறையா இருக்கீங்க.
ஆமாம், இந்த காலத்தில் இந்த லிஸ்ட்டுனா அன்னைக்கு இருந்த அந்த 10 பொருத்தம் எப்படி இருந்ததுன்னா, அவங்களோட வம்சாவழி பிரகாரம் அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து நீ அந்த பக்கம்லாம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அப்படி இல்லை, நெட்டில் பார்க்க வேண்டியது, செலெக்ஷன் பண்ண வேண்டியது, எனக்கு பிடிச்சிருக்குன்னு, ஐயோ என் பொண்ணு இப்போ பிடிச்சிருக்குன்னு கேட்டுட்டா, என் பையன் பிடிச்சிருக்குன்னு கேட்டான், இதுதான் வேணும். ஒரு தாயாலையும் ஒரு தந்தையாலையும் டேய் நான் சொல்கிறத நீ கட்டுறா அன்னு சொல்ல முடியுதா பாரு. முடியாத காலத்தில் நீ போய் நீ ஆதி காலத்தோட ஏன் ஒப்பிட்டு பார்க்குறீங்க?
நீ உன் பையனையும் அடக்க முடியாது, அந்த பொண்ணையும் அடக்க முடியாது. பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் வெளியில் நடக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இங்கே வந்து அவ இப்படி இருக்கா, இவன் இப்படி இருக்கான், நீ என்ன இப்படி இருக்கேன்னு மாற்றி விட்றதுக்கு அந்த கிரக நிலைகள்னா கோச்சார பலன்னு சொல்கிறோம்ல, அது அப்பப்போ ஷோ காட்டும், மெஸ்மரிஸ் மாதிரி பிடிச்சி இருக்கும்.
ம்.
ஆகையினால அந்த இடத்துல யார் செய்வான்னா அந்த ராகு இதுதான் செய்யும் இந்த வேலையை.
ம்.
ராகு சொல்லும், சூப்பர்ரா, இது இல்லைன்னா அடுத்ததுரா ஆன்னு சொல்லி விட்ருவோம். கேது என்ன சொன்ன, போன கெட்ட தொட்ட கெட்ட நீ என்ன கேது சொல்லுவோம். அதுக்கு தான் இதை விநாயகராக வச்சுட்டோம். அங்கே நாகமாக 5 தலை நாகமாக வச்சுக்கிட்டோம். எல்லா தெய்வத்துக்கும் தலையில் 5 நாகம், 5 தலை நாகம் இருக்குல்ல, என்ன பஞ்ச பூதங்கள்.
ம்.
ஒரு பூதத்தை பிடிச்சி நீ ஒழுங்கா போ. வள்ளலாரும் திருமூலரும் மாணிக்கவாசகரும் சம்பந்தர் எல்லாரும் என்ன சொன்னாங்க, பஞ்சபூதத்தில் ஒரு என்ன பிடிச்சி நீ போனீன்னா நாங்கள் பிறந்தாச்சு. அடுத்தது எல்லாம் பிறந்தும் இறக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. நான் அதை சொல்ல மாட்டேன்.
ம்.
இறக்கும் விதம் தெரியாத நீ ஏன் மாண்டு போகிறேன்னு கேட்குறேன்.
ஓ! இப்ப நம்ம உங்களுடைய முறைப்படி எந்த விதத்துல நம்ம மாண்டு போவோம் அப்படின்றத கூட நீங்க கணிக்க முடியுமாங்கய்யா?
நான் கணிக்கிறது இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க.
ஆ.
ஏன்னா நான் எங்கள் பாட்டி ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் வந்து கவர்மெண்ட்டு பிடிச்சி உள்ளே வச்சிருச்சு, மொட்டையை அடித்தாச்சு, உட்கார வச்சுருக்காங்க. அப்போ உனக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்குறாங்க. அங்கேருந்து இவங்களை பார்க்கணும், எஸ்டி நந்திகேஸ்வரி அம்மாள் அவங்கள பார்க்கணுன்னாங்க. அழைச்சிட்டு போகிறாங்க, போய் உட்காடுறாங்க. வந்தோடனே எழுந்திரிச்சு நிற்கிறார். அவர் வந்து யாருக்கும் கட்டுப்படாதவர், அப்படிப்பட்டவர், சமூக ரீதியாக பயங்கரமான வேலை செஞ்சவர்.
ம்.
அதனால தான் எனக்கு தூக்கு தண்டனை போட்டிருக்காங்க. காலையில் தூக்கு தண்டனை, மொட்டை அடிச்சாச்சு, உட்கார வச்ச உடனே இவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க 4:30 மணிக்கு. பொண்ணு என்னன்னா, அம்மா கேள்விப்பட்டீங்களா? என்னம்மா கேள்வி பண்ணோம்? ஆனாண்ணா எனக்கு தூக்கு தண்டனை. அப்படியா? யார் சொன்னா? நீ வெட்டுப்பட்டு சாவியே. என்னம்மா பேப்பர்லாம் போட்டாச்சு, விடிய காலையில் எனக்கு தூக்கு தண்டனை, நான் அந்த பாருங்க மொட்டையெல்லாம் அடிச்சாச்சு உட்காரு, அதெல்லாம் 15 வருஷத்துக்கு பிறகு வெட்டுப்பட்டு சாவு நீ எங்கள் பாட்டி சொல்லிட்டாங்க. தூக்கு தண்டனைக்காரனை நீ வெட்டுப்பட்டு தான் சாவ 15 வருஷத்துக்கு பிறகுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ எப்படி இருக்கும்? சரின்னு இவங்க மேலே நம்பிக்கை இருந்ததுனால கையெழுத்து கும்பிட்டு கொண்டாந்து வீட்டில் விட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் கேன்சல் பண்ணிட்டாங்க தூக்கு தண்டனை.
ம்.
அப்போது எந்த அளவுக்கு கணிக்கிறாங்க? ஏன் எனக்கு உனக்கு 2 பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு எனக்கு ஒரு 8 வயசில் சொன்னாங்க.
ம்.
என்ன பாட்டி ஊரெல்லாம் ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்துறேன்னா, போடா மீன் குஞ்சுக்கு நீந்த கற்று தர வேண்டாம், 30 வயசுக்கு மேலே தானாக வரும் போடான்னாங்க. இன்றைக்கி ஸ்டூடியோவில் வந்து உட்காந்துருக்கேன். காரணம் அந்த கணிப்பு இருக்குல்ல, மாற்றவே முடியாது. நாளைக்கு வரும்போது இப்படி தான் வரும்னு நாங்கள் சொல்லி நீ மீறி நகையும் நட்டம் அழகும் பார்த்தீங்கன்னா உனக்கு எப்படியா குடும்பம் வரும்? உன் வம்சாவழி விருத்திக்குன்னு யார் பொண்ணு பார்க்குறா சொல்லு பார்ப்போம். அப்போ சமூகத்தை நீ கெடுத்துட்டு சமூகமும் இயற்கையும் என்ன கெடுத்துன்னு நீ சொல்லிக்கிட்டு போறீன்னா மாறிடுச்சான்.
குறைவுதான்.
யார் மாறினா? யார் மாறினா? அன்னைக்கு வெளியில் போனாக்கா தேள் கொட்டுப்பா, பூராங்கடிக்கும்பா, பாம்பு பிடிக்குன்னா பூச்சாண்டி பிடிச்சிருவான்னு சொல்லுவான்.
ம்.
இப்போ நெட்டில் பூச்சாண்டி படமாக பார்த்துக்கிட்டு இருக்கு.
இல்லையா? அப்போ சின்ன குழந்தையா இருந்தாலும் சரியா, அந்த ஒரு பொம்மை படங்கள்லாம் பார்க்குது, இதெல்லாம் காட்டி அப்போ பயமுறுத்துவோம். இப்போ பயமுறுத்து யாருக்கு யாரை பயமுறுத்துறா? பூச்சாண்டிகிட்ட பிடிச்சி தருவேன்னா அது அப்பா அம்மாவை காட்டுது.
என்கிட்ட கையிலே இருக்கு.
என்ன அப்போ நீ என்ன பண்ணுவ? சமூகத்தை நீங்கள் மாற்றுறீங்க. என் புள்ள நல்லா படிக்கணும், வெளிநாடு போகணும். அது கடைசியில் அது ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஐயா என் பாட்டி என்கிட்ட பேச மாட்டேறேன். அப்படியா? ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியது என்ன? எல்லாம் வாங்கி கொடுக்கலாங்க, அது அமெரிக்காவில் இருக்குன்னு நான் இங்கே இருக்கேன். என்ன ஒரு திருப்தி இருந்துச்சு. என்ன பாட்டி பத்திரமா இருங்க, நான் கீழே விழுந்துட்டீங்களா எழுந்திரிச்சுங்க, அது அவங்களுக்கு திருப்தியா.
<laughs>
இவங்க பையனை படித்து வேலைக்கு அனுப்பிச்சு அந்த பேர பிள்ளைய அங்கே விட்டுட்டு ஆபத்துக்கு கை கொடுத்து தூக்கணும், பிள்ளைங்களை பெற்று வளங்க, இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதானாக்கா லண்டனில் படிக்க வைக்கிறேன், இங்கே படிக்க வைக்கிறேன், நீ தானே என் சமுதாயத்தையே மாற்றுறீங்க. சாஸ்திரம் அப்போ பார்க்கும்போது தான் சாஸ்திரம் என்ன சொல்லுதுனாக்க, இவன் நீரை கடந்து போவான், இவன் உள்நாட்டில் இருப்பான், இவனுக்கு வேலை இப்படி தான் கிடைக்கும், எல்லாத்தையுமே முன்னாடி நிர்ணயிச்சிருவான். இந்த காலத்தில் என்னங்க அதே டெக்னிக்கலாக படிச்சுக்கிட்டு இருக்க. யாருங்க படிக்கிறா? எம்எஸ் படிக்க வேண்டாம், எம்பிபிஎஸ் கிடைக்கிறதே அபூர்வம், கிடைச்சாச்சு, எம்எஸ்க்கு போகணும். எங்கே போய் படிக்கணும்? லண்டனில் போகணும். அவன் என்னென்னா எப்படியெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் ஆனால் அவன் ட்ரைனிங் கொடுக்குறான். புது ஆராய்ச்சி தானே, அவன் ஆராய்ச்சியில் இறங்கான். நாங்கள் சொல்கிறோம் இந்த திசை இந்த புத்தி இந்த அந்தரத்தில் வரும்போது உனக்கு இந்த நாடி நரம்பு கட்டாயிடும்.
இப்போ உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு வரவங்க கிட்ட, இந்த படிப்பு நீங்க படிச்சா இப்படி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இப்படி ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்றது வந்து துல்லியமா கணிச்சு கொடுத்து, யாராவது வந்து இந்த மாதிரி நீங்க சொன்னது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வந்து கிளைண்ட் சொல்லியிருக்கிறாங்களாங்கய்யா?
கிளைண்ட்ஸு இதுக்காக தானே வராங்க.
ம்.
வந்து பார்த்தா என்ன சொன்னேன், இந்த ஐயா பி பிடிக்குமா, டாக்டர் பிடிக்குமா, இது எதுவுமே படிக்காது, அது அந்த நேரத்துக்கு காலமே மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கும்னு நான் சொல்கிறேன்.
<laughs> ம்.
என்னங்க நான் உங்களை கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். இந்த பாருப்பா, 10 வருஷத்தில் இந்த பூமியோட செயல்பாடே மாறும். அன்னைக்கு கிண்டியில் கீழே வரலாம், இப்போ பிள்ளை மேலேயும் வரலாம், மேலேயும் வரலாம், பாதத்துலேயும் வரலாம், மெட்ரோ ட்ரெயின்லேயும் வரலாம், மாறுதில்ல. அப்போ உள்ளதை நாங்கள் முன்கூடியே கணிச்சிருவோம். இந்த கேள்விக்கு இதுக்கும் ஒத்து வராது. நான் கேட்டதை விட்டு அவர் ஏதோ சொல்கிறார், இப்படி சொல்லுவாங்க.
<laughs>
அதுக்கு பிறகு சொல்லுவாங்க, அவர் அப்பயே சொன்னார். உனக்கு நான் பேர் வாங்குறது பேசல, கணிதம் உன்னை ஏமாற்றாது, பொய் சொல்லாது.
ம்.
இந்த பெண்ணை கண்ணங்கரேர் இருக்க பொண்ணை கட்டு, ஏழில் சனி இருக்கா, இவ உன்னை விட 10 வயசு கூட இருக்கலாம், 10 மாதம் கூட இருக்கலாம். கட்டுறான்னா அவர் சொன்னார் பாரு, 27 வயசு, எனக்கு தான் 28 வயசு, கட்டுவான். கட்டின பிறகு அங்கே சாயம் வெளுத்த பிறகு கிழவி கட்டிட்டு வந்துட்டான்டா. ஏமாந்தவன் எத்தனை பேர் இருக்கான்? ஏமாறணும்னு இது முன்னாடியே சொல்லும், இப்படியெல்லாம் இருக்குன்னு. அது மாதிரி இந்த ஆக்டிவேட் ஆகிற மெத்தட் இருக்குல்ல, அது லவ்லியான மெத்தடு. இவங்க எக்ஸ்ட்ரீமாக போகிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இப்போ நீயே உன்னை பாரு, என்கிட்ட ஏன் வர?
ம்.
குரு பார்க்க எல்லாருமே ஐயாள். இப்போ வரும்போது கூட அந்த மாதிரிலேருந்து ஒருத்தர் பேசுகிறார், சாமி நான் சிவபக்தர். முதல்ல சிவம்னா என்னன்னே தெரியல, அதுக்கு எங்கே நீ பக்தர்?
உயிர் தாங்க, உயிரும் உடம்பை சேர்த்தா சிவம்னு வச்சுருக்கோம். அந்த உயிரும் உடம்பு எப்படி சொல்கிற, சிவ சிவா சிவ சிவா சிவ சிவான்னா சுவாச காற்று ஓடுனா சீனா, நீ நிறையா சரியாக பேசுனா வானா, இதுதான் சிவ சிவா.
ம்.
நம சிவாய என்ன? ந ம சி சி வ எ, நம சிவாய. இதுதான் 5 எழுத்து மந்திரம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் இடுப்பை பத்திரமா பார்த்துக்க, வயிறை பத்திரமா பார்த்துக்க, சுவாச நெஞ்சு குழியை சரியாக பார்த்துக்க, பேசுகிறத ஒழுங்காக பேசுகிறா, சிந்திக்கிறத ஒழுங்காக சிந்திக்கிறான்னு தமிழில் சொல்லிட்டு போயிடலாம்ல. அந்த காலத்து மக்களுக்கு ஊரில் சம்பாதிச்சு காசை சேர்த்து புல் இல்லைன்னானே ஒரு யாருக்கடா எழுதுறதுன்னு பார்த்தா இது அனாமத்தா போமே, ஒரு கோயிலை கட்டு அதில் எழுதி வை. அப்படி அந்த காலத்தில் எழுதி எழுதி வச்சான். இன்றைக்கி திருப்பதிக்கு போ, எக்ஸ்ட்ரா வர காசெல்லாம் உனக்கு தான். இவனுக்கு எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே இருக்குது, அங்கே கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம். அதனால் புதனோட ஆதிக்கம் நடக்குதுன்னா இவன் இப்படி தான் செய்வான்.
சரிங்க.
சனியோட ஆதிக்கம்னா கம்பெனி வச்சு நடத்துவான். செவ்வாயோட ஆதிக்கம்னா லாரி வச்சு ஓட்டுவான். எல்லாமே ஆல்ரெடி செய்யப்பட்டது, பிணைக்கப்பட்டது. துல்லியமாக ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லாத இவங்க அலமோதுறதுனால ஜோதிட கலையை அவங்க எந்த அளவுக்கு வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு அது உதவுமா.
ம். ஐயா, இப்ப நீங்க சொன்னது வந்து 100க்கு 100 வந்து ஏத்துக்கலாங்கய்யா. எல்லாமே வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இறைவனால வந்து படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிருக்குமே வந்து இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்றது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட ஒண்ணு. ஆனா அதை கண்டுபிடிக்கிற வித்தை அப்படின்றது 5 தலைமுறைகளா வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அது வந்து வான்ல இருக்கக்கூடிய கோள்களை வச்சு நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மேப்பை வந்து வெறும் 2 ரூபாய்க்கு நான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை எங்ககிட்ட அதெல்லாம் கிடைச்சதுன்னா, இப்ப நீங்க சொல்ற முறைகளை நாங்களும் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எங்களாலையும் நீங்க சொல்ற மாதிரி அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்குள்ள எங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்க முடியுமா?
நம்ம நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டக்கார நேயர்கள் நான் சொல்லிட்டா, அவங்கவுங்க இந்த சேனலை பார்த்துட்டு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏன் சரி, பிறந்த இடத்துலையும் சரி, ஒரு கட்டத்தை போடு.
ம்.
கட்டத்தில் உங்கள் அப்பா என்னைக்கு பிறந்தாங்கன்னு எந்த மாதத்தில் பிறந்தாங்கன்னு போடு.
ம். ம்.
உங்கள் அம்மா எந்த மாதத்தில் பிறந்தாங்கன்னு பாடு. நீ எந்த மாதத்தில் பிறந்தேன்னு பாரு. உன் தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாம் பாரு. எல்லாம் முக்கோணத்துக்குள்ளேயே வரும்.
முக்கோணத்துக்குள்ள.
அவ்வளோதான் கணக்கு.
ஆ.
அங்கே என்னங்க கணக்கில் என்னமா இருக்குது? நான் வந்து என்னென்ன சிஸ்டம்லாம் சொன்னாங்களோ அத்தனை சிஸ்டம் பார்த்துட்டேன். எல்லாத்துக்குள்ள அவ்வளவு இந்த 68 வயசில் அதுக்கு 2 வருஷம் 3 வருஷம் இந்த கேபி சிஸ்டம்லாம் கற்றுக்கிறதுக்கு மோகனரங்கன்னு ஒருத்தர் இருந்தார். 2.5 வருஷத்துக்கு பிறகு தான் அவரை பிடிச்சேன். முதல் வருஷத்தில் பிடிச்சேன், இதெல்லாம் உனக்கு வராது போடான்னார். நான் உடனே பார்த்தேன், எல்லாம் சொல்லி பார்த்தேன், சரியாக வரல. அவரோட பொண்ணை பார்த்தேன். பொண்ணை பார்த்தோன்னே அவர் எப்போ கட்டுப்பட்டாருன்னா, பொண்ணை பார்த்துட்டு அப்போ நான் வந்து 22 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்கிறேன். உங்கள் தாத்தாவுக்கு 6 வரலான்னு என்னை போடான்னு துரத்தி விட்டார்.
ம்.
உங்கள் தாத்தாவுக்கு 6 வரலான்னு இல்லை, ஏய் மறுவாரம் வந்தால் நான் அவனை பிடிச்சி வச்சுக்கிடின்னாங்க. அந்த சிஸ்டத்தை 6 கிளாஸ் 6 மணி நேரம் அவர் எனக்கு சொன்னது, எதிர்த்து கேட்டால் ஓடி போயிரு, நான் சொன்னதை மட்டும் கேட்கணும். 1 மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன். அந்த 1 மணி நேரத்தில் வாயே திறக்கப்படாது. ஆனால் அரையும் குறையுமா கற்றுக்கிட்டு அவன் வாய் என்ன துடி துடிக்கும் தெரியுமா? முதல்ல அதுக்கு லாக் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு 6 நாளும் நான் அங்கே போய் ஒரு பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன். சொன்ன நேரத்துக்கு போய் உட்காந்து 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எதிர்த்து வீட்டு வாசலில் உட்காந்துருப்பேன். அந்த டைம் வர்றதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போவேன். ஏன் 5 நிமிஷம் இருக்கேன்னுவார். ஏன்னு கேட்டால் கேபி சிஸ்டத்துலாம் அவங்க எப்படின்னா இந்த அவங்க ஒரு அக்யூரசி கொண்டு வந்துடுவாங்க. ஒன்றும் கிடைங்க, திசா புத்தி அந்தரம் சூட்சமம். இந்த சூட்சமத்தில் வந்து sublord star lord sublord sub and sub sub and சப்புன்னு இங்கிலீஷில் மாற்றி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஏன் உன் புத்தி என்ன சொல்லுதோ அதுதானே செயலாக போகுது. அப்போ அந்த செயல்திறனை அவங்க பார்க்குறாங்க. உன் பாக்கெட்டில் இவ்வளோ காசு இருக்கும், நீ இந்த இடத்துல இப்படி இருப்ப, இந்த இடத்துல இப்படின்னா அவர் ஒரு விதத்தை கண்டுபிடிச்சி அவர் சொன்னார். அதே பழசை மாடிஃபிகேஷன் பண்ணார். அப்புறம் இன்னும் நிறைய பேர்கள் நிறைய சிஸ்டத்தை நான் பார்த்தேன். எல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு சிஸ்டத்தை நான் ஆரம்பிக்கிறேன், உனக்கு ஜாதகம் தானே பார்க்கணும், நான் ஏன் சொல்கிறேன், நான் சொல்கிறதுல உனக்கு எப்போ டவுட் வந்தது அப்போ என்கிட்ட வா, அது வரையும் உன்னுடைய பிறந்த தேதியை போடு, நீ அப்பாயின்மெண்ட் ஆனால் அது படித்தது எல்லாம் போடு, ஒரே டேட்டில் வரும். நீ இப்போ எந்த மாதமாக அந்த மாதத்தை போடு, உங்கள்
இப்ப நம்ம பிறந்த தேதி, நமக்கு வேலை கிடைச்ச தேதி, நம்ம வாழ்க்கையில நல்லது நடந்த தேதி, அந்த மாதிரி தேதிகள்.
நல்லது எல்லாம் அதை சார்ந்து தான் வரும்.
ம்.
அதில் கொஞ்சம் சாஸ்திரம்னு வரும்போது நட்பு எண் பகை எண்ணுன்னு இருக்குது. பகை எண்ணில் வந்தால் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்கன்னு அர்த்தம். நட்பு எண்ணில் வந்தாக்கா மேலும் மேலும் வளர்றாங்கன்னா அந்த இடத்துல சாஸ்திரத்தை கலந்துக்கிறாங்க. அது வரையும் தன்னோட வழியில் போவாங்க. அந்த டேட்டு என்னைக்கு இதில் திதி கரண யோக வாரன்றது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு தேதியில் வந்ததுன்னா அது வந்து அடுத்த ட்ரிப் அப்படி வராது. ஏன்னு கேட்டால் 365 கால் நாள் அதை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னாக்க அந்த 360 டிகிரிக்கு பிரித்து கொடுப்பாங்க. குடிக்கும்போது அதில் என்ன பண்ணிடுவோம், ஒன்று ஒன்று விதமாக. நான் என்ன பண்ணேன்னா அந்த ஓவலை போட்டு நட்சத்திரங்களை போட்டு எல்லாத்தையும் போட்டு உன் மண்டை இங்கே இருக்குது, உன் பாதம் இங்கே இருக்குது, இதுதான் நீயே என்னோடய டிசைன்லேயே அப்படியே போட்டு அடிச்சுவிடேன். முடிஞ்சால் கற்றுக்கோ, நீ என்னெல்லாம் தேடவே வேண்டாம், கற்றுக்கோ. ஏன்னு கேட்டால் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்க போகுது. நான் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு திரைப்பட பாடலாசிரியர், ஒரு 3000 பாடலுக்கு மேலே எழுதியிருக்கேன்.
ம்.
அந்த மக்களுக்கு நம்மளோட வார்த்தை கேலி கிண்டலுக்கு உகந்தது அல்ல. ஒரு வாழ்க்கையில் ஒரு சாதிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பெண்டிங் பண்ணிட்டேன்.
ம்.
என் வீட்டுக்காரையும் தூக்கி எடை போட்டு விற்றுட்டா. ஆனாலும் டெய்லி 4 இது எழுதிட்டு இருக்கேன், பாடுறேன். அது வேறு. கண்ணதாசன் கலை இலக்கிய பேரவைன்னு இருந்து அதுலேருந்தையும் மக்களுக்கு பசங்களுக்கு ஸ்கூலில் போய் டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி எதுக்காகன்னா உன்னோட வளர்ச்சி திட்டமாக போ, உன்னோட வளர்ச்சி நோக்கி போ. நீ பொருளாதாரத்தை வந்து நீ அது அது தானாக வருமா. பொருளாதாரன்றதை அறிவை மட்டும் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புதன் கெட்டாலும் மேன்மக்களோட சேர்ந்தால் மேன்மக்கள், கீழ்மக்களோட சேர்ந்தால் கீழ்மக்கள்.
மேன்மக்களே. கண்டிப்பாங்க. இப்ப வந்துட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய எண்ண அலைகள் எப்படிப்பட்ட எண்ண அலைகள், எப்படிப்பட்ட சிந்தனைகளா இருக்குதோ அதுபடிதான் நடக்கும். அதை தாண்டி வந்து நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா ஐயா கிட்ட போய் பார்த்து அந்த ஒரு வருஷத்துக்கான குறிப்புகளை எடுத்து இந்த வழி போங்க, இந்த வழி போகக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்க அப்படின்னா நீங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிடும். ஜோதிடத்துல வரும் முன் காக்கிறதுக்கு வழி இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கான பதிலை ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கீங்க ஐயா. பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிம்மா. இந்த பிரபஞ்சத்தை அனுபவிங்க, பயன்படுத்துங்க, வாழுங்க சந்தோஷமாக. மரணமில்லாத பெருவாழ்வு வாழுங்க. மரணம் என்பது கிடையாது, நோய் என்பது கிடையாது. தச வாய்வுகளும் உங்களுடைய சிந்தனையும் தான் உங்களை எல்லாமாக மாற்றுகிறது. நீங்கள் எண்ணுகின்ற எண்ணமும் சொல்லுகின்ற சொல்லும் செயலும் திறம்பட இருந்தால் காலங்காலமாக உங்கள் பேரும் புகழும் நிலைத்திருக்கும் இந்த வையகத்தில்.
நன்றி ஐயா.
நன்றிம்மா.